வணக்கம். ஈரோட்டில் கொங்கு மக்களுக்கு எதிராக பேசிய விஜய். அப்படி கொங்கு மக்களுக்கு எதிராக ஈரோட்டில் விஜய் என்ன பேசியிருக்கார், இது குறித்து தான் பார்க்க போறோம். விஜயுடைய பேச்சு அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு 30 நிமிடம் கணக்குக்கு வந்தது. ஆனா அங்க கழிச்சு இங்க கழிச்சு ஏறத்தாழ ஒரு 18 நிமிடம் வச்சுக்கலாம். விஜயுடைய பேச்சுல பெரும்பாலும் என்ன இருக்கு அப்படின்னா, முன்னாடி பாசிசம் பாயாசம் அப்படின்னு ஒரு சொல்லுவாரு. அப்புறம் நண்பா நண்பீஸ் அப்படிம்பாரு. இன்னொன்னு போட்டியே டிவிகே டிஎம்கே அப்படின்னு தான் சொல்லுவாரு. இப்ப இந்த பாசிசம் பாயாசம் அப்படிங்கிறத விட்டுட்டாரு. இதுல விஜயுடைய பேச்சுல ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, மக்களுக்கு ஆதரவாவோ இல்ல அரசியல் நுணுக்கத்துடனோ எந்த ஒரு பேச்சும் இல்லை அப்படிங்கிறதா இதுல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எதையெல்லாம் தவிர்க்கணுமோ திட்டமிட்டு ரொம்ப தேவை கருதி முழுக்க முழுக்க தவிர்த்திருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாம தேவையில்லாம இன்னொரு அவர் சொன்னது அப்படின்னா, களத்துல இல்லாதவங்களையெல்லாம் பத்தி பேச முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றார். யார் அப்படின்னா, குறிப்பா அதிமுக குறித்து பேச முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொன்னு, எம்ஜிஆர் ஜெயலலிதா நீங்க மட்டும் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விஜய்க்கு அதிமுகவுடைய பாரம்பரியம் என்ன, அதிமுகவுல முதல்ல எம்ஜிஆர் இருந்தார்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதே மாதிரி ஜெயலலிதா இருந்தது அவருக்கு தெரியும். இதெல்லாம் விஜய்க்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இது குறித்து அவர் பேசியிருக்கார். அதிமுக அப்படிங்கிற கட்சி யாரை நம்பி வந்தது அப்படின்னா, முதல்ல எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு தனிநபர் அவருடைய மாச நம்பி வந்தது. அதுக்கடுத்து அதை ஜெயலலிதா ரொம்ப சரி பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்சியில இருக்கக்கூடிய கூடுதல் குறைச்சு அதெல்லாம் வேற. ஆனா அப்படிப்பட்ட கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட ஓட் பேங்க் அப்படிங்கிறது ரொம்ப எப்பவுமே இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அது ஒரு குறிப்பிட்ட பேரு வெளியில போயிருக்கலாம். கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியிலையுமே தலைவர்கள் கட்சி தாவல் பண்ணுவாங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எத்தனையோ பேர் ஒண்ணு கட்சி தாவல் போவாங்க, இல்ல தனியா இருப்பாங்க. ஆனா தொண்டர்கள் பெரும்பாலும் 100க்கு 99% தொண்டர்கள் கட்சி தாவல் பண்ண மாட்டாங்க. நீங்க அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கும் நீங்க ரெட்டலை அப்படின்னு ஒண்ணு காமிச்சீங்கன்னா அதுக்கான ஓட் பேங்க் அதிமுகவுக்கு இருக்கு. ஆனா அந்த கட்சியில கட்சி தாவல் பண்ண குற்றவாளி யார் அப்படின்னா செங்கோட்டையன் மாதிரியானவங்க தான். ஏன் நம்ம இதை சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு கட்சியில 1008 பிரச்சனை இருக்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி கூட செய்யலாம், குறைச்சி செய்யலாம், ஓபிஎஸ் கூட செய்யலாம், குறைச்சி செய்யலாம், இல்ல வந்து டிடிவி தினகரன் யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த கட்சியை விட்டு பலவந்தமா வெளியில போனவங்க இவங்க எல்லாருமே. அதுலயும் குறிப்பா செங்கோட்டையன் அவரா ஏட்டிக்கு போட்டியா பேசி திட்டமிட்டு வெளியில வர்றாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் செங்கோட்டையனை இதுக்கு தவெகவுக்கு அனுப்புது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரும் திட்டமிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனையால வந்திருக்காரு. வந்துட்டு ஜெயலலிதா படத்தை அவரால் எடுக்க முடியல. வச்சிருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஜெயலலிதா படம் இங்க இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பேர் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற இந்த ஆசை, இந்த திட்டம், இந்த கணிப்பு தான் அவருடைய பாக்கெட்ல ஜெயலலிதாவுடைய படத்தை வச்சிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி செங்கோட்டையன் மாதிரியானவங்களுக்கு அவருக்கு எவ்வளவு வேணாலும் அரசியல் சாணக்கியனா இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் அரசியல் அவருக்கு புரிதல் இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கலாம். ஆனா செங்கோட்டையன் மாதிரியானவங்க விஜய் அப்படிங்கிற அவர் மகன் வயசு உள்ளவருக்கு தலை தாழ்த்தி வணங்குறது இருக்குல்ல. அப்ப நம்ம இதுல என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, செங்கோட்டையன் மாதிரியானவங்களுக்கு ஏதாவது ஒரு காலு யாரையாவது பார்த்து குனிஞ்சு கும்பிடணும் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்குது அப்படிங்கிறது சுயமரியாதைக்கும் செங்கோட்டையனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிற இந்த கேள்வியை இன்னொரு பக்கம் எழுப்பிக்கிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இந்த இடத்துல இப்பவும் அதிமுகவுக்கான அந்த ஓட்டு வங்கி அப்படிங்கிறது இருக்கும்போது சர்வசாதாரணமா விஜயால இது எப்படி இவ்வளவு கடந்து போக முடியும் அப்படிங்கிற இந்த கேள்வியும் இதுக்குள்ள இருக்கு. அப்புறம் இதுக்குள்ள விஜய் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அதிகபட்சம் திமுகவை சாடினாரு. அவர் சொன்னது முழுக்க ஏன்னா களத்துல திமுக நிக்குது, அதனால திமுகவை தான் நாங்க சாடுறோம் அப்படின்னாரு. இதுல நேத்து ஒரு சில விஷயங்கள் குறித்து நம்ம பேசுறோம். பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு இவர் மக்களை பார்த்து கேட்கிறாரு. இதுதான் வந்து ஒரு சரியான பேச்சுன்னு யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, நீங்க ஆடியன்ஸை பார்த்து பேசுங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே விஜய்க்கு நம்ம தமிழ்நாட்டுல பேசுறோம்னு தெரிஞ்சு பேசுறாரா, இல்ல வட மாநிலத்துல, உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல பேசுறோம் அப்படிங்கிற நினைப்புல பேசுறாரா, இல்ல எதுவுமே எந்த வித டேட்டாவும் தெரியாம எந்த வித டேட்டாவும் இல்லாம விஜய் பேசுறாரா, இல்ல தமிழ்நாட்டுல என்னத்தை பேசுறது ஒண்ணும் இல்லையேங்கிறதுனால பொய் பொய்யா பேசுறாரா அப்படிங்கிற சந்தேகத்தை அறிவார்ந்தவங்களுக்கு என்னன்னு சொல்ல போனா இந்திய அரசியலை கவனிக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்திய அளவுல அதிகபட்சமான பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. நீங்க போய் அதிகாரப்பூர்வமா இந்திய அரசாங்கத்துடைய வெப்சைட் எடுத்து பாருங்க, அது உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து நடக்கிறது ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, இன்னும் சொல்ல போனா பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்துல அதிகமா நடக்குது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லல, நம்ம சொல்லல, அதிகாரப்பூர்வமான இந்திய அரசாங்கத்துடைய வெப்சைட் சொல்லுது. அப்ப அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல குற்றங்கள் அதிகம், பெண்கள் நடக்க முடியல அப்படின்னு விஜய் சொல்றப்ப அப்ப பெண்களுக்கு என்ன தோணும்? நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நீங்க சென்னையில போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், சர்வசாதாரணமா ராத்திரி 1 மணிக்கு பெண்கள் ஐடி வேலைக்கு போயிட்டு அவங்களால தன்னந்தனியா ஒரு வண்டியில வந்துட முடியும். அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கு. எந்தாவது 1-2 இடத்துல பெண்கள் ஏதாவது சின்ன சின்ன சபலத்துக்கு ஆட்பட்டு ஏற்பட்டு மாறுற விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்குது. அது இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனா அதையும் தாண்டி மற்ற மாநிலங்களையும் தாண்டி இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய மாநிலமா இங்க இருக்கு. ஒண்ணு. அப்புறம் அவர் பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவை அதிகபட்சமா அவர் தாக்குனார்னு சொன்னேன் இல்லையா? திமுகவை தாக்குனது சரிங்க, ஏன்னா அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை பேசாம வர முடியாது. ஆனா பேசுறதுக்கு நுணுக்கமான ஒரு அரசியல் பார்வை வேணும். ஒருவேளை விஜய்க்கு தெரியல அப்படின்னா விஜய் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல அரசியல் நோக்கர்களை கூட்டி கொண்டு வந்து வச்சு என்னென்ன பேசலாம், இதுக்கான சூழல் என்ன அப்படின்னு சொல்லி விஜயோ விஜயை சேர்ந்தவங்களோ கொண்டு வந்து அவங்கள்ட்ட ஒரு டேட்டா வாங்கி அதை விஜய் மனப்பாடம் பண்ணி கூட பேசியிருக்கலாம். ஆனா விஜய் அது குறித்து எதுவுமே பேசல. அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துல இவர் ஏற்கனவே காஞ்சிபுரத்துல பேசினார் இல்லையா, வீடு கொடுப்பேன், அதே மாதிரி கல்வி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது விஜயே அது இல்லை, நான் பேசுனது பொய்ங்கிற அளவுக்கு மறுபடியும் இங்க பேசி விட்டுட்டு போயிட்டார். இன்னொன்னு, விஜயை பொறுத்த வரைக்கும் இதே கொங்கு மண்டலத்துல தான் 80 நாளுக்கு முன்னாடி அவரால் தான் அந்த விஷயம் நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய விபத்து, தமிழ்நாட்டு அரசியல்ல இதுவரைக்கும் நடக்காத ஒரு விபத்து நடந்தது. அதாவது இப்போ வரைக்கும் அந்த சம்பவத்தை நம்மெல்லாம் நேர்ல போய் பார்க்கல, நமக்கே ஒரு பதைபதைப்பு இருக்கு. அது எப்படி விஜயால அப்படி பக்கத்து மாவட்டம் இங்கிருந்து போனீங்கன்னா கார்ல போனா அதிகபட்சம் கரூர்ல இருந்து ஈரோடுக்கு ஒரு மணி நேரத்துல போயிடலாம், சுமாரான ரோடு தான். ஆனா அப்படிப்பட்ட இடத்துல வந்து பேசக்கூடிய விஜய் ஒரு வார்த்தை கூட கரூருக்கு மேடையில பகிரங்கமா ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. அப்ப என்ன ஆகுதுன்னா, விஜய்க்கு மனசாட்சி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? நீங்க போக கூட வேணாங்க, கரூர்ல ஏற்பட்ட சம்பவத்துக்கு பக்கத்துல தானே வர்றீங்க, ஒரு அஞ்சலி செலுத்தலாம்ல, ஒரு நிமிஷம் உங்களால அஞ்சலி செலுத்த முடியாதா? அப்ப விஜயுடைய அரசியல் நாகரிகம்னா என்ன? அப்ப இந்த விஜயுடைய இந்த அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது நீங்க இன்னும் மேலும் மேலும் அது அரசியல் நாகரிகம் இல்ல, அரசியல் அநாகரிகம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இது அரசியல் நோக்கர்களுடைய பார்வை. சம்பந்தம் இல்லாம விஜய் வெறித்தனமா கத்துறார். ஏன் கத்துறார் அப்படின்னா, மேடையில என்ன பேசுறதுன்னு தெரியாம இருக்கிறப்ப வேற வழி இல்லை, மக்கள் முன்னாடி நம்ம கோமா காட்டுவோம் அப்படிங்கிற வகையில தான் விஜயுடைய அந்த கத்தல்கள் முழுக்க முழுக்க ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு, விஜய் இதுல ஒன்றிய அரசு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரு வார்த்தை ஒன்றிய அரசுன்னு சொல்லி சொன்னார். முன்னாடி சொன்ன இல்லையா, பாசிசம் பாயாசம் அப்படின்னு. பாசிசம்னு சொல்லல, பாயாசம்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல இவர் என்ன சொல்றாரு, பெரியார முன் வச்சிருக்காரு. அதுவும் குறிப்பா எங்க பேசுறாரு, ஈரோட்ல பேசுறாரு. ஈரோட்ல பேசுறவரு பெரியாருங்கிற கடப்பாறை அப்படின்னு சொல்லி பேசுறாரு. பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா பெரியார் என்ன முன்னெடுத்தாரு, அந்த முன்னெடுப்புகள்ல ஒரு சொல்லு கூட பேசாம பெரியார் படத்தை மட்டும் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, உங்களுக்கு என்ன நியாயம் இருக்கு? இதுல ஏன் நம்ம சொல்ல வர்றோம் அப்படின்னா, திருப்பரங்குன்ற விவகாரம் இப்ப வரைக்கும் இது பிரச்சனையா ஓடிக்கிட்டே இருக்கு. நீதிபதி GR சாமிநாதனுடைய தீர்ப்புக்கு பிறகு இன்னும் பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா நீங்க என்ன சொல்றீங்க? திமுக இல்ல, நாங்க தான் சிறுபான்மை மக்களுடைய காவலன் அப்படின்னு சொல்றீங்க. சொல்லுங்க, தப்பு இல்லை. வெறுமனே காவலன் சொல்றதுக்கும் இன்னும் சொல்ல போனா விஜயே ஒரு சிறுபான்மை வகுப்பை சேர்ந்தவர், கிறிஸ்தவ வகுப்பை சேர்ந்தவர். அப்படிப்பட்ட விஜய் அந்த மக்களுக்கு துடிக்காத முதல்ல ரத்தம் துடிக்கணும் இல்லையா? அப்போ அது கூட இல்லை. ஏன்னா எந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ அந்த மக்கள் சார்பா அந்த மக்களிடத்துல இருந்து நீங்க வரும்போது நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இல்ல அது எதிராக கூட பேசுங்க. அப்ப திருப்பரங்குன்றத்துல ஒண்ணு நீங்க அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத அதை ஜனநாயகத்தை வலியுறுத்தணும். இல்லையா? இல்லைங்க நீங்க தர்கா பக்கம் நின்று பேசுங்க, இல்லையா நீங்க இந்த பக்கம் RSS பக்கம் நின்று பேசுங்க. யாரு பக்கம் நின்று பேசாம விஜய் ரொம்ப நாகரீகமா நாசுக்கா கடத்துறாரு. ஒண்ணும் இல்லைங்க, சர்வசாதாரணமா ஒரு டீ கடைக்கு போங்களேன், அந்த இடத்துல ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையை கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த டீ மாஸ்டர் உள்பட அவசரம்னா ஓடி எல்லாத்தையும் போட்டுட்டு போய் விலக்கி விடுவாரு. ஆனா அதுல ஒருத்தன் கால் மேல கால் போட்டுக்கிட்டு இவ்வளவு சண்டை நடந்து ரத்தமாகும் போது ஒருத்தன் சிப்பு சிப்பா டீயை குடிச்சான் அப்படின்னா அவனை நீங்க என்ன பேர் சொல்லுவீங்க? அதுதான் விஜயுடைய இந்த திருப்பரங்குன்றம் தொடர்பான நிலைப்பாடு. அந்த கட்சியில இருந்த அவர் மட்டும் இல்லைங்க, யாருமே பேசுறதுக்கு தயங்கக்கூடியது. அப்ப என்ன இவங்க யார் அப்படின்னா கள்ள மௌனம் காக்கக்கூடிய இந்த ஒரு சூழல். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியா பல வேலைகளை நீங்க பெரும்பான்மை அப்படிங்கிற இடத்துல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து விஜய்க்கான எந்த கேள்வியும் கேட்கல. விஜய்க்கு தெரியாதுங்க, விஜய் வந்து வீட்டுக்குள்ள தூங்குறவரு, வெளி உலகம் தெரியாது, அரசியல் தெரியாது. ஆனா விஜய் கூட இருக்கவங்க ஏன் விஜய்க்கு இது சொல்லிக் கொடுக்கல? ஒருவேளை சொல்லிக் கொடுத்தாலும் விஜய் ஏன் அதை மறுக்கிறாரு அப்படிங்கிற இந்த கேள்வியும் இதுக்குள்ள இருக்கு. அதுலயும் குறிப்பா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் அல்லது உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது 2009 காங்கிரஸ் அரசாங்கத்தோட கூட்டணி வைக்கிறாங்க இடதுசாரிகள். அந்த கூட்டணியில நீங்க உங்களுக்கு ஏதாவது நீங்க மந்திரி பதவி வேணுமா அப்படின்னு கேட்கிறப்ப மந்திரி வேண்டாம், எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லாத இடத்துல எங்களால முழுசா பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா அவங்க தான் இடதுசாரிகள் தான் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை முன்மொழிகிறாங்க. அதை அன்னைக்கு இருந்த அரசாங்கம் ஏத்துக்கிட்டாங்க. அதுதான் குறிப்பிட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு 100 நாட்கள் வேலை உறுதி திட்டம் அல்லது சட்டம். ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு பட்டினியில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இடதுசாரிகளுடைய முன்னெடுப்புல வந்ததுதான் இந்த வேலை உறுதி சட்டம் அல்லது திட்டம். இது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம்னு வச்சாங்க. அது நல்லது. ஏன்னா ஒரு இந்தியா அப்படிங்கிற அடையாளம் உலக அளவில் நீங்க எங்க போய் கேட்டீங்கன்னாலும் சாவர்கரை சொல்ல மாட்டாங்க. இந்தியா அப்படிங்கிற அடையாளத்துக்கு தேசப்பிதா அல்லது தேச தந்தை அப்படின்னு மகாத்மா காந்தியை தான் சொல்லுவாங்க. ஏன் மகாத்மா காந்தியை சொல்லுவாங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி தான் இதுக்கு அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க இந்திய அரசியலை, இந்திய வரலாற்றை எடுத்து பார்த்தவங்களுக்கு தெரியும், காந்தி வர்றதுக்கு முன்னாடி துண்டு துண்டா அங்கங்க சுதந்திர போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. எந்த திசை வழியில போறதுன்னு தெரியாம ஆளாளுக்கு ஒரு திசை வழியில போனாங்க. காந்தி வந்த பிறகுதான் மொத்த இந்தியாவையும் ஒருங்கிணைச்சு அதுக்கான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்படுது. அதனாலதான் காந்திய தேசப்பிதா அல்லது தேச தந்தை அப்படின்னு சொல்றோம். அவர் பேர்ல இருந்த இந்த தேசிய வேலை மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தை பேரை மாத்திருக்காங்க பாஜக. அந்த பேரை மாத்திருந்தா நீங்க இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, ஒருவேளை வந்துட்டு இந்த ஓட்டு போயிருமா அந்த ஓட்டு போயிருமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா அதை எதுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் ஒத்த வார்த்தை அது குறித்து சொல்லவே இல்லை. அப்ப இது மாதிரி எதுவுமே சொல்லலை. அப்ப ஒன்றிய அரசாங்கம் என்ன பித்தலாட்டம் பண்ணாலும் மெஜாரிட்டி அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு என்ன அவங்க பண்ணாலும் அதுக்கு ஒத்த வார்த்தை கூட உதிர்க்காத விஜய் எப்படி இவ்வளவு விஷயங்களுக்கு எப்படி மக்களுக்கான ஆளா இருப்பார்? அப்புறம் இன்னொன்னு, இது நிதிஷ் குமார் பீகார் முதலமைச்சர், அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு பெண் மருத்துவர் ஹிஜாப்பை பிடிச்சி இழுத்திருக்காரு. இது பெரிய அளவுக்கு விவாதமாகுது. அவர் கூட மன்னிப்பு கேட்கல. ஆனா இது குறித்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தும் விஜய் எதுவுமே பேசலங்க. எதுவுமே பேசாம எப்படி இவர் மக்களுக்கான ஆளா இருப்பாரு? திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொல்றாரு, இவர் தூய சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொன்னு விஜய் குறித்த இன்னொரு விஷயம், அவர் பேசுனது கொங்கு பெல்ட். ஏற்கனவே கரூருக்கு போனாரு, பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாமக்கல்ல அவர் ஒன்றும் பெருசா பேசல. இப்போ அதுக்கு பிறகு நாங்க திட்டமிட்டு ஒரு கூட்டத்தை நடத்துறோம் அப்படிங்கிறாங்க, எந்த வித பிரச்சனையும் வராம நடத்துறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு செங்கோட்டையனுடைய அரசியல் அனுபவம் துணை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யாராலையும் இதுக்குள்ள ரொம்ப சரியா நடத்த முடியல. இப்ப பெரிய அளவுக்கு அசம்பாவிதங்கள் எதுவும் இல்லாம செங்கோட்டையன் இதை வந்து சரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்படிப்பட்ட செங்கோட்டையனுக்கு இவங்க கொடுத்திருக்க மரியாதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா ரெண்டாம் கட்ட தலைமை எப்ப பேச வைப்பாங்க, அந்த ஊர்ல இருக்கவங்களை எப்ப பேச வைப்பாங்க அப்படின்னா, நீங்க அந்த கணக்கு பாத்தீங்கன்னா தெரியும். பேசும்போது உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்க முத முதல்ல பேசுவாங்க, அடுத்தவங்க பேசுவாங்க, அடுத்து பேசுவாங்க, அடுத்து பேசுவாங்க. அதை அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவர் பேசி அதுக்கடுத்து தலைவர்கள் பேசுவாங்க. இங்க நீங்க கவனிச்சு பாருங்களேன், முதல்ல செங்கோட்டையன் பேசி, அதுக்கடுத்து ஆதவ் அர்ஜுனா, இவரு அவர் இவங்கெல்லாம் பேசி, அப்ப கடைசியில விஜய் பேசுறாரு. அப்ப வேற எங்க பேசணும் அப்படின்னா, விஜய்க்கு முதல்ல செங்கோட்டையனை பேச விட்டுருந்தா அப்ப செங்கோட்டையனுக்கான இடத்தை கொடுத்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். செங்கோட்டையனும் அதை பத்தி கவலைப்படலை, இவங்களும் அதை பத்தி கவலைப்படலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சொல்ல வர்றது, விஜய் என்ன பேசினாரு? முதல்ல ஈரோட்டு கடப்பாறை அப்படின்னு பெரியார் குறித்து பேசினாரு. அடுத்து மஞ்சள் தானே அப்படின்னாரு. அப்படின்னு நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஈரோட்டுல மஞ்சள் விளையுது, அதனால அவர் போகும்போது எங்க போனாலும் அந்த ஊருடைய பெருமைகள் குறித்து பேசுவாரு. அதுக்கு அடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பேச வேண்டியது என்ன? ஈரோட்டுல மஞ்சள் விளையுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதோட நீங்க யோசிச்சு பாருங்க, அதுல என்ன சொன்னாரு? அதுக்கு சரியானது கொடுக்கல, இதுக்கு சரியானது கொடுக்கல அப்படின்னாரு. உண்மையிலேயே கொங்கு மண்டலத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலயும் குறிப்பா கொங்கு மண்டலம் நீங்க கரூர் எடுத்துங்க, ஈரோடு எடுத்துங்க, திருப்பூர் எடுத்துங்க, கோயம்புத்தூர் எடுத்துங்க, சேலத்தை எடுத்துங்க, இது எல்லாம் நாமக்கல் எடுத்துங்க, எல்லா மாவட்டங்களும் தொழிற்சாலைகள் இன்னைக்கு பெருகி இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இங்க பெரும்பாலான மக்கள் இந்தியாவுடைய தமிழ்நாட்டுடைய வளத்துக்கு அந்த கொங்கு மாவட்டங்கள் மிகப்பெரிய துணை புரியுது. குறிப்பா அத்தனை தொழிலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க மோட்டார் சம்பந்தமான தொழிலா, பருத்தி சம்பந்தமான தொழிலா, அது குறித்து நீங்க கோயம்புத்தூர். நீங்க பஸ் பாடி கட்டுற தொழிலா, இது மாதிரியான மற்ற தொழிலா, அது கரூர். இன்னொரு பக்கம் நீங்க பின்னலாடை தொழிலா, அது திருப்பூர். இன்னொரு பக்கம் கையிலிருந்து வேட்டியிலிருந்து இது முழுக்க கரூர். சேலத்துல இளம்பிள்ளைங்கிற ஒரு பகுதி இருக்கு. நான் சேலத்துக்கு போனப்ப இளம்பிள்ளைக்கு ஒரு முறை பட்டிமன்றம் போனப்ப போன ஆண்டு அந்த மக்கள் ரொம்பவே சங்கடப்பட்டாங்க. என்ன அப்படின்னா, என்ன கேட்டா நம்ம நினைக்கிறது வேற இருக்கு, அவங்க சொல்றது வேற இருக்கு. என்னைக்கு வந்து பாஜக அரசு ஒன்றியத்துக்கு பொறுப்பேற்றுச்சோ அன்னையில இருந்து எங்களுக்கு பெரிய தலையில இடிதான் சார் அப்படிங்கிறா. ஏன் அப்படின்னா சம்பந்தம் இல்லாத ஜிஎஸ்டி, சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் எங்களால சமாளிக்க முடியல அப்படின்னு பெரிய பெரிய தறி வச்சிருக்கவங்களே தடுமாறுறாங்க. நீங்க இளம்பிள்ளையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு கைத்தறி, வீட்டுக்கு வீடு கைத்தொழில் மாதிரி தறி போட்டிருப்பாங்க. வீடு இருக்கு, பக்கத்துல ஒரு பெரிய இது பார்த்தீங்கன்னா 10 இது 15 இது ஓடிக்கிட்டு இருக்கும், சாதாரணமா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களால இந்த தறியை நடத்த முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது போன ஆண்டு, இந்த ஆண்டு இன்னமும் வந்து கடுமையா இருக்கும். அப்ப என்ன பேசியிருக்கிறது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஒன்றிய அரசாங்கத்துடைய சம்பந்தம் இல்லாத வரி பிரச்சனை. இன்னொன்னு, ஒன்றிய அரசு என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா வடக்கே இருக்கவங்க எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப எளிமையா உள்ள திணிக்கிறாங்க. என்னன்னு சொல்ல போனா தமிழ்நாடு முழுக்க கடந்த 5 ஆண்டுகள்ல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா இது கொங்கு பெல்ட்ல ரொம்ப அதிகம். தமிழ்நாடு முழுக்க என்ன பண்றாங்கன்னா வடக்கே இருந்து சேட்டுகள் இங்க வந்து தொழில் பண்றாங்க. இங்க இருக்கக்கூடியவங்க ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு சேட்டு 8 ரூபாய்க்கு கொடுக்குறப்ப நம்மால் என்ன பண்றான் அப்படின்னா 2 ரூபா லாபம்னு சேட்டுக்கிட்ட தான் போய் வாங்குறான். அந்த பொருள் வந்து உறுதியான பொருளா உண்மையான பொருளாங்கிறதெல்லாம் அப்புறம் இவனுக்கு விலை குறைச்சிக்கிறப்ப அங்கதான் போய் வாங்குறான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இதே இளம்பிள்ளையில் இதுதான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க 1000 ரூபாய்க்கு ஒரு சேலையை கொடுத்தா அவன் வடக்கே இருந்து கொண்டு வந்துட்டு சேட்டு 800 ரூபாய்க்கு கொடுக்குறான். அப்ப அந்த பொருள் நல்லதா இல்லையான்னு மக்களுக்கு தேவையில்லை, அந்த பொருளை வாங்கிட்டு போறாங்க, எங்களுக்கு இவ்வளவு சிரமம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது குறித்து நீங்க உள்ள ஆய்வு பண்ணீங்கன்னா அப்படி டன் கணக்குல வரும். ஏன்னா திருப்பூர் அப்படின்னா ஒரு நேரம் தென் மாவட்டங்கள்ல இருந்து திருப்பூருக்கு வேலைக்கு போன பல பேர் என்ன இருப்பாங்க அப்படின்னா வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அங்க முதலாளியான கதையெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா திருப்பூர்ல இருந்து கொத்து கொத்தா சொந்த ஊருக்கு கிளம்பி போறாங்க, கோயம்புத்தூர்ல இருந்து கொத்து கொத்தா கிளம்பி போறாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத ஏன் வந்து விஜய் பேசல? அப்ப அந்த பகுதி மக்கள் ஒரு தொழில் அழிஞ்சு போச்சு அப்படின்னா ஒரு முதலாளி மட்டும் நசிவடையலைங்க. அந்த தொழில் குறித்து இருக்கக்கூடிய ஒரு 100 தொழிலாளி வேலை பார்த்தா அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகுது. அங்க இருக்கக்கூடிய அதை சார்ந்த மறைமுகமா அந்த தொழில் சார்ந்து மற்ற தொழில்கள் இருக்கு இல்லையா, இந்த தொழில்கள் கேள்விக்குறியாகுது. அப்ப இது குறித்து எல்லாம் விஜய் ஏன் பேசல? அப்ப வெறுமனே ஓட்டுக்காக திமுகவை தீய சக்தி அப்படின்னு சொல்றதுல என்ன விஜய்க்கு லாபம் இருக்கு? அப்ப இது முழுக்க அங்க இருக்கக்கூடிய படிச்சவங்களுக்கு தெரியாதா அப்படின்னா கண்டிப்பா தெரியும். ஆனா விஜயால ஏன் பேச முடியாது அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவால கையகப்படுத்தப்பட்ட கட்சி தான் இந்த தவெக அப்படிங்கிற கட்சி. இன்னொன்னு, கரூர்ல வகையா மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்ட பிறகு ஒருவேளை சிபிஐ வச்சு நம்மளை மடக்கிடுவாங்க அப்படிங்கிற எல்லா கணக்குலையும் தான் விஜயால வெறுமனே பேச முடியாம எதையாவது பேசணுங்கிறதுக்காக 30 நிமிஷம் பேத்துல ஒரே ஒரு முறை ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. இப்ப அந்த வகையில பாத்தீங்கன்னா விஜயுடைய பேச்சு அப்படிங்கிறது கொங்கு மண்டலுடைய வளர்ச்சிக்கு எதிரான பேச்சாத்தான் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.